Hello dear friends, இந்த தீபாவளியை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுங்கிறதுக்காக கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய வலங்கைமான்லேருந்து நம்ம நிறைய கிராக்கர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆனால் நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ எல்லா பாக்ஸும் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் வீடியோ போடலான்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து லாஸ்ட் இயரே நம்ம 2-3 வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வலங்கைமானுக்கான வீடியோ போடுங்க போடுன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்காக இப்போதைக்கு எனக்கு ரிசீவ் ஆன கிராக்கர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ பண்ணுறேன். அண்ட் ஃபைனலி வந்து எனக்கு நான் ஆர்டர் பண்ண மொத்தமாக வரும்போது உங்களுக்கு ஃபுல்லாகவே ரிவீல் பண்ணுறேன். இப்போதைக்கு நமக்கு என்னென்னலாம் வந்திருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த 4 இன்ச்சு லட்சுமி வெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 கட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா வார்னிஷ்னு சொல்லுவாங்க, இது வந்து வார்னிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ரெட்டு, எல்லோ இந்த கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கட்டும், இந்த லக்ஷ்மி வெடியில் வந்து ஒரு 25 கட்டும், மொத்தம் 4 இன்ச்சில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 50 கட்டு வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 50 கட்டுமே இப்போ எடுத்து வெளியில் வச்சிடலாம். எதுக்காக 50 கட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சின்ன வெடி தான். நிறையா பசங்க இந்த ஸ்கூல் போகிறவங்க அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால தான் இந்த வெடி வந்து நான் அதிகமாக போட்டிருக்கேன், 50 வெடி போட்டிருக்கேன். ஓகே, 50 கட்டு நம்ம எடுத்தாச்சு. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே 4 இன்ச், இதே சேம் வந்து 4 இன்ச்சில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். அதாவது இதுவும் 4 இன்ச்சு தான், இதுவும் 4 இன்ச்சு. அதோட திக்னஸ் பாருங்க, இதோட கட்டு சைஸ் பாருங்க, இதோட கட்டு சைஸ் பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து 10 வெடி இருக்கும். இது வந்து கச்சி வெடின்னு சொல்லுவாங்க. இந்த கச்சி வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 10 கட்டு வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த 10 கட்டு இப்படி எடுத்து நம்ம வெளில வச்சிடலாம். ஸோ திக்னஸே பாருங்க, பயங்கரமாக இருக்குது. ஸோ இதோட வெடியும் வந்து டெஸ்டிங் வீடியோவும் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக வெடிக்குதுங்கிறத நம்ம டெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ 10 கட்டு எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு லட்சுமி வெடி, அதாவது 6 இன்ச்லேயே வந்து ஸ்பெஷலு. நம்ம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சில் ஒன்று போட்டிருந்தோம், பட் ஆனால் நமக்கு அது வரல. இது 6 இன்ச்சு ஸ்பெஷலில் ஒரு கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 வெடி இருக்கும். இது நம்ம ஆர்டர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இது ஒரு 10 கட்டு ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ திக்னஸே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ 10 கட்டு, இன்னும் உள்ள 6 கட்டு இருக்கு.
ஸோ 10 கட்டுமே நம்ம எடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்லேயே வந்து ஸ்பெஷல், அதாவது இப்போ இது வந்து 6, இதுலேயே வந்து ஸ்பெஷல். இதனோட திக்னஸ் பாருங்கள், இதனோட திக்னஸ் பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வெடி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம், 10 வெடி வாங்கியிருக்கோம். இதில் 2 கலர், இதில் மொத்தம் ஒரு 10 பீஸ் மட்டும் நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம், நமக்கு வந்திருக்கு 10 பீஸ். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்லேயே வந்து இன்னும் ஸ்பெஷல், அதாவது இது 4 இன்ச்சில் வந்து ஸ்பெஷல் வெடி. இது ஜல்லிக்கட்டில் வந்து லேபிளில் வந்திருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு லேபிளில் வந்து நம்ம மொத்தம் 30 பீஸ் ஆர்டர் போட்டிருக்கோம். 30 பீஸ்மே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது, நல்ல பேப்பர் வரும். ஸோ குவாலிட்டியும் நம்ம ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக அது நான் டெஸ்டிங் வீடியோ போடுறேன், எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நமக்கு ஜல்லிக்கட்டு லேபிள்லேயே வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராக் வெடி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச், இதுவுமே ஸ்பெஷலு. ஸோ இதுவுமே வந்து 10 பீஸ் இருக்கும். ஆல்ரெடி நான் அதை ஓப்பன் பண்ணி வெடிச்சு பார்த்துட்டேன். ஸோ அதோட டெஸ்டிங் வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். 4 இன்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டைமண்டில், இது வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் வெடி தான். ஆனால் இது வந்து டைமண்டில் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதே போல் பேரல் வெடி இருக்குது. ஸோ விநாயகரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சில் ஒரு வெடி இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சில் வந்து சூப்பர் ஸ்டார் வெடின்னு சொல்லிட்டு ஒரு வெடி இருக்குது. அதாவது நம்ம ரஜினிகாந்த் சாரோட லேபிள் போட்டு, அதே போல் வந்து விநாயகர் சாமியோட லேபிள் போட்டு ஒரு வெடி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா WWல வந்து ராக்கு. ஸோ கண்டிப்பாக அது தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ ராக் வெடியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெடி, இது ஒரு லேபிளில் ஒன்றே ஒன்று இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் போட்டிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ வெடி. ஸோ இது 3/4 கிலோ வெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃபங்க்ஷன். இது ஒரு வெடி போதும் நம்ம வாசல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குப்பையாகிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் மட்டும் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதே போல் வந்து 1 கிலோ இது வந்து மாப்பல் வெடின்னு சொல்லுவாங்க. இந்த 1 கிலோ மாப்பல் வெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போதும். இது ஒன்று மட்டும் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் இன்னும் நமக்கு வந்து ரிசீவ் ஆகலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 40 வந்து இதே மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம Friends எல்லாம் நிறைய கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ மொத்தமாக என்கிட்ட எல்லா ப்ராடக்ட்டும் ரிசீவ் ஆகும்போது ஒரு பெரிய வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். கண்டிப்பாக இது வரைக்கும் யூடியூப்ல அந்த அளவுக்கு ஒரு பெரிய அன்பாக்சிங் வீடியோ யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோ வீடியோகள் வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நம்ம கைக்கு வராமல் இருக்குது. வந்ததை வச்சு மட்டும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக பார்க்கலாம். அதே போல் இப்போதைக்கு எனக்கு ரிசீவ் ஆன பொருட்களை வச்சு ஒரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டெஸ்டிங் வீடியோ போடுவேன். ஸோ ஷார்ட்ஸ்லேயும் போடுவேன், எல்லா வீடியோ வெடிச்சு லாங் வீடியோவும் போடுவேன். கண்டிப்பாக எல்லாமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் நான் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட், அதாவது என்னென்னலாம் ஆர்டர் பண்ணி என்னோட ப்ரைஸ் லிஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்து அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வலங்கைமானில் நிறைய நபர்கள் வந்து, அதாவது நிறைய ஷாப்பில் இருக்கவங்க நமக்கு ரெஸ்பான்ஸே பண்ணுறது கிடையாது. டேரெக்டாக போனாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற வெடிகள்லாம் அவங்க கொடுக்கறதும் கிடையாது. ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. ஆனால் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் ஸோ நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த வீடியோ ஒன்றும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்னும் நிறைய வெடிகளோட உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். டெஸ்டிங் வீடியோ கம்மிங் சூன் வரப்போகுது.